அன்பு தோழிகளுக்கு அன்பு வணக்கம். அதிகாலையில் நீ நினைத்த நேரத்தில் எழுந்து விட்டாலே தோல்விகள் உன்னை விட்டு ஒதுங்கி கொள்ளும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்துல் கலாம் சொன்னது. ஃபஸ்ட்டு ஒரு டார்கெட்டை நம்ம ஃபஸ்ட்டு அச்சீவ் பண்ணிக்கணும். இத்தனை மணிக்கு எந்திரிக்கணும், இந்த டைமுக்கு நான் இத்தனை கொஷினை முடிச்சிடணும், இன்றைக்கி 1 ஹவரா நான் ஒரு 150 கொஷின் இன்றைக்கி முடிச்சிடணும் அப்படின்னு ஃபஸ்ட்டு அந்த குறிக்கோளை நம்ம வச்சு அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணாவே தோல்விகள் உன்னை விட்டு ஒதுங்கி கொள்ளும். தோல்விங்கிறது நம்ம பக்கத்துலேயே வராது. எல்லாரும் வந்து விடியற் காலையில் எழுந்துச்சி படிங்க. 2:30, 3 மணி, 3:30 அந்த டைமில் படிச்சிங்கன்னா ரொம்ப பீஸ்ஃபுல்லான டைம். எல்லாம் சைலண்ட்டாக இருக்கும், அமைதியாக இருக்கும். நம்ம படிக்கிறது அப்படி நம்ம உள்வாங்கி படித்தா எல்லாம் நம்ம மைண்டில் அப்படியே ஏறும். ஸோ ஓகேங்களா? ஓகே, வாங்க நம்ம இன்றைக்கான இம்பார்ட்டன்ஸ் கொஷின் பார்க்கலாம். சைக்காலஜியில் வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போல் தொடர்ந்து உங்களுக்கு வீடியோ வேணும்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கான ஃபஸ்ட்டு கொஷின். இரு மாறிகளுக்கிடையேயான உறவு மற்றும் தொடர்புகளை பற்றி படிப்பது உளவியலின் டேஸ் ஆகும். ஆன்சர் is சுழற்சியியல் வேறுபாட்டு முறை. சுழற்சியியல் வேறுபாட்டு முறை. நெக்ஸ்ட் ஒன், உடல் அமைப்பின் மூலம் பண்புகளை கண்டறிதலை பற்றிய படிப்பு. பண்புகளை கண்டறிதலை பற்றிய படிப்பு. ஆன்சர் தெரிஞ்சவங்க மேலே கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டே வாங்க. ஃபைனலாக எத்தனை கொஷினுக்கு நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்கன்னு பார்ப்போம். செகண்ட் ஒன் ஆன்சர் is உறுப்பமைதி இயல். உறுப்பமைதி இயல். கல்வி என்பது குழந்தையின் உளவியல் தேவைகள் மற்றும் சமூக இயல்பினை ஏற்றுக்கொள்கிறது என்று வலியுறுத்தியவர் யார்? யாருன்னு பார்த்தீங்கன்னா புரோபல். யாருங்க? புரோபல். நெக்ஸ்ட் ஒன், அறிவுப்பல் வளரும் பருவமானது எந்த வருடங்களுக்கு இடையே நடைபெறும்? அறிவுப்பல் 17 முதல் 25 வரை.
ஒரு குறிப்பிட்ட காலத்தில் கற்றலின் முன்னேற்றம் குறிப்பிடும் வரைபடத்தால் விளக்கம் யாது? வரைபடத்தால் விளக்கம் யாது? கற்றல் வளைகோடு. கற்றல் வளைகோடு. பல்வேறு சோதனைகளில் பயன்பாடு மற்றும் மனித திறனை மேம்படுத்தும் உத்திகளை கொண்டுள்ள மன உளவியலுக்கான கட்டமைப்பு. மன உளவியல் அளவீடு. செயல்படு நிலை, உருவக நிலை மற்றும் குறியீட்டு போன்ற நிலைகளையுடையது மனித மூளையானது ஆகும் என்ற கருத்தை உருவாக்கியவர் யார்? புரூனர். ஓகே, நெக்ஸ்ட்டு, பழமை ஆக்க நிலையுறுத்தத்தை பற்றிய பின்வரும் வாக்கியங்களில் எவை சரியானவை? ஃபஸ்ட்டு, நிலையுறுத்தப்பட்ட தூண்டல் மிக வலிமையாக இருக்கும்போது அங்கு நிலையுறுத்தம் இல்லாமல் இருக்கலாம். பிற்போக்கு நிலையுறுத்தம் என்பது பெரும்பாலும் வெற்றியடைவதில்லை. இங்கு நிலையுறுத்தப்படாத தூண்டல் நிலையுறுத்தப்பட்ட தூண்டலுக்கு முன் அளிக்கப்படுகின்றன. நிலையுறுத்தப்பட்ட தூண்டலை தொடர்ந்து நிலையுறுத்தப்படாத தூண்டல் இருக்கும்போது இது வலுவூட்டமின்மையை குறிக்கிறது. ஆன்சர் தெரிஞ்சவங்க கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கொஷினை ஃபஸ்ட்டு நிதானமாக பொறுமையாக படித்து பார்க்கணும் நம்ம. ஆன்சர் பார்த்திங்கன்னா 2 மற்றும் 3. பிற்போக்கு 1 கரெக்டு. நிலையுறுத்தப்பட்ட தூண்டலை தொடர்ந்து நிலையுறுத்தப்படாத தூண்டல் இருக்கும்போது இது வலுவூட்டமின்மையை குறைக்கிறது. செகண்டும் தேர்டும் 1 கரெக்டு. நெக்ஸ்ட் ஒன், விமர்சனம், வியந்து பாராட்டுதல் மற்றவைகள் எந்த வகை ஊக்கியின் முதன்மை காரணிகளாகும்? வெளியூக்கிகள். வெளியூக்கிகள். டேஸ் ஆனது சில சூழ்நிலைகளில் குழந்தைகள் பொருள்சார் இல்லாமை குறைபாட்டினை உணர்த்தும் மனவெழுச்சி நிலையாகும். பொறாமை. குமர பருவமானது மன அழுத்தம் மற்றும் நெருக்கடி தரும் என சுட்டிக்காட்டியவர் யார்? Stanley Hale. ஒரு குழந்தையின் அறிவுசார் திறமை இதனால் மேம்படுகிறது.
முதிர்ச்சி மற்றும் அனுபவங்கள். முதிர்ச்சி மற்றும் அனுபவங்கள். குழந்தைகளின் மனவெழுச்சி மேம்பாடு சமநிலையில் இருக்க தேவையான ஏற்பாடு எது? பாட இணை செயல்பாடுகள். டேஸ் என்பது நேரடியான சரி செய்தல் முறையாகும். அடிபணிதல். அடிபணிதல். குறிப்பிட்ட நிகழ்வின் அடிப்படையில் முடிவுகளை எடுக்கும் திறன். குறிப்பிட்ட நிகழ்வின் அடிப்படையில் முடிவுகளை எடுக்கும் திறன். தொகுப்பாய்வு ஆராய்ந்தறிதல். தொகுப்பாய்வு ஆராய்ந்தறிதல். ஆசைகள், பதற்றங்கள் மற்றும் அவாக்கள் இவற்றை ஒரு மனிதனிடமிருந்து கண்டறிய பயன்படும் முறை உளவியல் பகுப்பாய்வு. ஒரு நபரின் நுண்ணறிவு வளர்ச்சியானது பெரும மதிப்பை அடையும் வயது இடைவெளி 16 to 20 வயதுக்குள். போட்டித் தேர்வுகளில் வருகின்ற எண் வரிசையை பூர்த்தி செய்யும் கணக்குகள் இதன் கீழ் வரும். தொகுத்தறி காரணமறிதல், ரீசனிங். ஓகேங்களா? Inductive reasoning. Next one, எரிக்சனின் சமூக வளர்ச்சி கோட்பாட்டின்படி அடையாளம் காணுதல் மற்றும் பங்கு குழப்பம் நிலை டேஸ் ஏற்படும். எந்த ஆண்டில் ஏற்படும்? 6 to 12 ஆண்டுகளில். பொதுமைப்படுத்துதல் கோட்பாடு என்பது டேஸ் கோட்பாட்டுடன் ஒத்துள்ளது. அமைப்பொத்த கூறுகள். என்னது? அமைப்பொத்த கூறுகள். அறிவுசார் கற்றலானது எதன் மூலம் அடையப்படும்? மன செயற்பாங்கு. மன செயற்பாங்கு. ஏதேச்ச அதிகாரம் தலைமைத்துவதற்கு டேஸ் என்ற மறுபெயர் உண்டு. ஆன்சர் is third one, அதிகாரத்துவம். மரபுக்கு மற்றொரு பெயர். மரபுக்கு மற்றொரு பெயர் இயற்கை.
எதை வடிவமைப்பதில் உளவியல்சார் கொள்கைகள் பயன்படுகின்றன? உளவியல்சார் கொள்கைகள் கலைத்திட்டத்தில். ஓகேங்களா? கலைத்திட்டத்தை வடிவமைப்பதில். 6 மற்றும் 7 வயது குழந்தைகளிடம் கீழ்கண்ட கவன குறைபாடு இருக்கிறது. பயன்பாட்டு குறைபாடு. நிலையுறுத்தப்பட்ட துலங்கல் மற்றும் நிலையுறுத்தப்படாத துலங்கல் இரண்டும் வெவ்வேறாக இருப்பது கருவிசார் ஆக்க நிலையுறுத்தல். டிசோனன்ஸ் ரிடக்ஷன் விதி என்பது இதற்கு ஓர் உதாரணம். மனப்பான்மை கட்டமைப்பு. மனப்பான்மை கட்டமைப்பு. குழந்தைகளின் வளர்ச்சி காலத்திலுள்ள சில வகை வளர்ச்சிசார் செயல்களை வெளிப்படுத்த எதிர்நோக்கக்கூடிய கால வீச்சு குறிப்பிடப்படுவது சிக்கல் வயது மற்றும் வாழ்வின் காலம். சிக்கல் வயது மற்றும் வாழ்வின் காலம் இரண்டும். வெளி தூண்டலுடன் உளத்தின் முதல் வினை உணர்ச்சி, சென்சேஷன். குழந்தைகளின் நெறிப்பிறழ்வு பற்றிய ஆய்வு தொடக்க ஆண்டு 1960. ஓகே, இதுவரை யார் கரெக்டாக எத்தனை கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணியிருக்கீங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தொடர்ந்து உங்களுக்கு வீடியோ வேணுன்றவங்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கான ஒரு மோட்டிவேஷனாக அமையும். Okay, thank you.